சென்னை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு பெருவிழா இன்னும் சற்று நேரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. களத்திலிருந்து நம்மோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், தற்போது அங்க பெசன்ட் நகருக்கு எவ்வளவு மக்கள் வருகை தந்திருக்கிறார்கள், அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எவ்வாறு செய்யப்பட்டிருக்கின்றன, அங்கிருக்கக்கூடிய கள நிலவரங்கள்?
இருந்த மாணவிகளுக்கு வாழ்வு கொடுத்து அவர்களுக்கு வாழ வழிகாட்டிய அன்னை துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி நமக்கு நிறைவான அருளை, மகிழ்ச்சியை, ஆரோக்கியத்தை, நாம் வேண்டிக் கொள்கிற விண்ணப்பங்களை நிறைவேற்றுகிற அன்னையாக இந்த பெசன்ட் நகர் ஆரோக்கிய அன்னை திருத்தலத்தில் வீற்றிருக்கிறார்.
வணக்கம். சென்னை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி மாதா திருத்தலத்துடைய ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு விழா இன்று சரியாக ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி அளவில் பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்களால் கொடியேற்றம் செய்யப்பட்டு அடுத்த பத்து நாட்கள் திருவிழா துவங்க இருக்கிறது. இந்த கொடியேற்ற நிகழ்வுக்கான முக்கிய நாளான முதல் நாள் அன்று இந்த கொடியேற்ற நிகழ்வை பார்ப்பதற்காக சென்னை மட்டுமல்லாமல் சென்னையுடைய அண்டை மாவட்டங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக பெசன்ட் நகரை சுற்றி தற்போது படையெடுத்து வருகின்றனர்.
எனவே இந்த மாலை நிகழ்வுகள் இறைவன் எண்ணுகிற வகையில் அமையவும், இறைவனின் அருளையும் இரக்கத்தையும் அருளையும் அன்னை வழியாக நமக்கு பெற்றுத்தரவும் நாம் பக்தியோடும் பணிவோடும் இன்றைய திருநிகழ்வுகளில் பங்கெடுப்போம்.
பெசன்ட் நகர் இந்த பேராலயம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி மட்டுமல்லாமல் பேராலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு சாலைகளும் அதே போல கடற்கரை சாலை முழுவதுமாக பக்தர்கள் சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை கழுகு பார்வை காட்சிகள் வாயிலாகவும் ஒளிப்பதிவாளர்கள் காட்சி வாயிலாகவும் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக சற்று முன்னராக ஏற்றப்படக்கூடிய அந்த திருக்கொடியும் அதே போல திருத்தேரும் பவனி வர அந்த நிகழ்வு என்பது தொடங்கி தற்போது நடைபெற்று வருகிறது. சரியாக இன்னும் நாற்பது நிமிடங்களுக்குள்ளாக திருத்தேர் பவனி நிறைவடைந்து அந்த திருத்தேரானது பேராலயத்தை வந்தடையும்.
தேவதாயினுடைய திருத்தேரானது எளிய கடற்கரையை கடந்து இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறது.
அது மட்டுமல்லாமல் அந்த ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்ட கொடி என்பது அந்த தேரிலிருந்து அவிழ்க்கப்பட்டு த கொடிமரத்தின் மூலமாக திருத்தேர் கொடியேற்றம் திருக்கொடி ஏற்றம் என்பது நடைபெறும்.
செல்லுகிற இடத்திலெல்லாம் இறை மக்களை கண்டு ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார் நம் தேவ அன்னை. சென்னையினுடைய வெளிப்புற நகர்களிலிருந்து அதிகாலையிலிருந்து நேற்று இரவிலிருந்து கால்நடையாகவே வெயில் என்று பாராமல் ஓடோடி வந்த தம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சந்திக்க தேவ தாய் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்.
முப்பத்தி ஓராம் தேதி துவங்கக்கூடிய இந்த நிகழ்வு கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. வரக்கூடிய ஏழாம் தேதி முக்கிய மற்றொரு முக்கியமான நிகழ்வான தேர் திருவிழாவும் நடைபெற இருக்கிறது. இந்த இரண்டு நாட்களுமே தேவையான ஏற்பாடுகளை காவல்துறை இந்த பத்து நாட்களுமே சேர்ந்தனாலும் இந்த இரண்டு நாட்கள் அதிக அளவிலான பக்தர்கள் சென்னை உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்கே குவிவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் இன்றைய தினம் கூட ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பேராலய வளாகத்துக்குள்ளாகவே பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர்.
நாம் இருக்கும் இடத்தில், நாம் நிற்கும் இடத்தில் நம்மையும் நம் குடும்பங்களையும் நம் பிள்ளைகளையும் ஆசி நம் தேவதாய் ஆசீர்வதிக்க இறங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த திருக்கொடியேற்ற நிகழ்வுக்காக பக்தர்கள் பல்வேறு சாலைகள் வழியாக பெசன்ட் நகர் அணுகுவார்கள் என்பதால் அந்தந்த பகுதிகளில் தேவைக்கேற்ப பேரிகேடுகள் பொருத்தப்பட்டு காவலர்களும் போக்குவரத்து சரி செய்யும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் நம் அன்னையினுடைய இல்லத்தை தேடி வந்தது எதற்காக? ஜெபிப்பதற்காகத்தானே.
அது மட்டுமல்லாமல் கடற்கரை சாலை முழுவதுமே இன்று ஒரு தினத்திற்கு இந்த போக்குவரத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டு வாகனங்கள் அனைத்தும் கடற்கரை சாலைக்கு பேரலாக இருக்கக்கூடிய சாலைகளில் திருப்பி விடப்பட்டிருக்கிறது.
அந்த அன்னையை பார்த்து சொல்லுவோமா? மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
தற்போது இன்னும் சற்று நேரத்தில் இந்த திருக்கொடியேற்றம் என்பது நடைபெற்று முடிந்ததற்கு பிறகாக சிறப்பு திருப்பலியுடன் சென்னை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி மாதா திருத்தலத்துடைய பத்து நாட்கள் திருவிழா என்பது துவங்க இருக்கிறது.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு வானதூதர் தேவதாயை பார்த்த பொழுது சொன்ன வார்த்தைகளை ஆம், வானத்திலிருந்து இறங்கி வந்த வானதூதர் அதே வார்த்தை வைத்து நம் தாயை வாழ்த்தியிருக்கிறோமே.
நாம் தற்போது அந்த திருவிழாவுக்காக வந்திருக்கக்கூடிய பக்தர்களும் அவர்களுக்கான அந்த சிறப்பு திருப்பலி நிகழ்ச்சியும் தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், வந்திருக்கிற ஒருவர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.